அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான், செந்தமிழ் இயற்கை பண்ணை மற்றும் கைக்குத்தல் அரிசி ஆலையிலிருந்து. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சம்மங்கி பூ வந்து நடவு செஞ்சுருக்கிறோம். 2 அடிக்கு அகலத்தில் நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கிறோம். இந்த வரிசைக்கும் இந்த வரிசைக்கும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 2 அடி. ஒரு கிழங்குக்கு ஒரு கிழங்குக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 3/4 அடி 1 அடி இந்த மாதிரி வந்து கை நடவில் நம்ம நடவு செஞ்சுருக்கோம். இந்த சம்மங்கி கிழங்கு நடவு செஞ்சதில் ஊடையில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, சிவப்பு நிற மக்காசோளம், நிலக்கடலை வந்து நம்ம பயிர் பண்ணியிருக்கிறோம். இப்போ போட்டு நடவு செஞ்சதுலேருந்து அப்பப்போ மழை பெஞ்சதில் இப்போ எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நிலக்கடலை, இது நம்ம போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து, இது வந்து சம்மங்கி கிழங்கு நடவு செஞ்சுருக்கோம். இது வந்து சிவப்பு நிற மக்காசோளம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலை இருக்குது, உளுந்து இருக்குது. அடுத்தது வந்து நம்மள்ட்ட வந்து சம்மங்கி பூ கிழங்கு இருக்குது. இப்படி தான் வந்து இது முழுக்க நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து இதை வந்து களை எடுத்து மண்ணை அணைச்சிருவோம். கிழங்கு கொஞ்சம் வசந்ததுக்கப்புறம் சாகுபடிக்கு ஒரு 8 மாதமாவது ஆகும் சம்மங்கி பூ நமக்கு வந்து முறையாக கிடைக்கிறதுக்கு. அந்த ஊடையில் ஊடு பயிராக வந்து நம்ம உளுந்து கிடச்சிரும், சாப்பிட்றதுக்கு நிலக்கடலை கிடச்சிரும், சிவப்பு நிற மக்காசோளம் நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி வேறு முள்ளங்கி போடலாம், அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி வேறு பாசி பயிர் கொடி இல்லாமல் செடி ரகமாக நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊடு பயிராகவும் நம்ம சாகுபடி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.